அசிங்கப்படுத்தின எழில்கிட்ட கோபி கேட்ட கேள்வி பாக்யாவால் அதிர்ச்சியில் ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபி எழில்கிட்ட தன்னை அவமானப்படுத்துறதுக்காக பேசுகிறாரு. அதோட பாக்யா ஈஸ்வரிக்கு மறுபடியுமே அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கோபி எழில்கிட்ட வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. அதோட என் மேலே இருக்கிற கோவத்தில் நீ உங்கள் அம்மா பற்றி பக்கம் பக்கமாக பேசின, நீங்கள் எல்லாருமே என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கள, அவமானப்படுத்துவீங்க, அசிங்கப்படுத்துவீங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் என்னுடைய கடமைகளை செய்ய விடாமல் தடுக்கிறீங்க. எங்கள் அப்பாவோட இறுதி சடங்குகளை நான் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் எல்லாருமே பிளான் போட்டு தடுத்தீங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். ஆனால் நீ இந்த இடத்துலையுமே உங்கள் அம்மாவை விட்டு கொடுக்காம பேசிட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு எழில், நீங்கள் செஞ்சது எவ்வளோ பெரிய கேவலமான செயல் தெரியுமா? ஒருத்தவங்க சந்தோஷப்படுற இடத்துல அவங்கள நிற்க வைக்காம தடுத்து நிறுத்திட்டீங்க. எனக்கு முன்னாடியே உங்களை பற்றி தெரிஞ்சிருந்தா நான் வேற மாதிரி முடிவெடுத்திருப்பேன். இதை நான் சாகிற வரைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதுக்கு கோபி, பிரச்சனை அப்படின்னா நான் வேணும், ஆனால் மற்ற விஷயம் அப்படின்னா உங்கள் அம்மா வேணுமா அப்படிங்கிற மாதிரி எழிலுக்கு பதிலடி கொடுக்குறாரு. இதை தொடர்ந்து பாக்கியா வீட்டுக்கு வராங்க. அப்போ ஈஸ்வரி பாக்கியா கிட்ட ஃபங்க்ஷன் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க, அதுக்கு பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு நான் போகலை, ரெஸ்டாரண்ட்டில் வேலை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் ஈஸ்வரி ஃபங்க்ஷன் குறித்து துருவி துருவி கேட்டுக்கிட்டே இருக்க, அதுக்கு பாக்கியா வாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்டில் ஆயுத பூஜை ஆர்டர் விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. பாக்கியா ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு ரெஸ்டாரண்ட் வந்ததும் செல்வி ஃபங்க்ஷனில் என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பாக்கியா இதோ சமாளிச்சுக்கிட்டே ஈஸ்வரிக்கிட்ட முதலாவதாக ஆர்டர் பண்ண சொல்கிறாங்க. ஆனாலுமே ஈஸ்வரி பார்த்தீங்க அப்படின்னா மறுக்கிறாங்க. எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டு செஃப், ஈஸ்வரி, பாக்கியா மூணு பேருமே ஏதோ பேசுகிறாங்க. அடுத்ததாக ஈஸ்வரி எல்லாரையுமே கூப்பிட்டு சாமி கும்பிட்டு பூஜைக்கான ஆர்டரை ஆரம்பித்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆர்டர் உனக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்ல, இதை பார்த்த செஃப் பார்த்தீங்க அப்படின்னா நக்கலாக வந்துட்டு சிரிக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடை வந்துட்டு முடிக்கிறாங்க. அண்ட் ரீசெண்டாக ஷேர் பண்ண ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயுத பூஜை ஆர்டர் எல்லாமே பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கும்போது அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செஃப் ஆனந்துக்கு வந்துட்டு கோபி கால் பண்ணுவார். ஸோ அந்த காலை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு பார்த்துடுவாங்க. ஸோ பாக்கியா அதை ஸ்பீக்கரில் போட்டுருவாங்க. அப்போது கோபி பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலில் சொல்லுவார், அப்போது பிரியாணி ஆர்டரில் நீ கெட்டுப்போன கறியை கலந்தா மாதிரி இதுலேயும் எதனா கலப்படம் பண்ணி பாக்கியாவுக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவார். ஸோ அதை அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற அந்த வேலை ஆட்கள் அண்ட் பாக்கியா, ஈஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கவனிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இதனால் கோவப்பட்ட பாக்கியா பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ராதிகாவோட வீட்டுக்கே போயிட்டு ராதிகா முன்னாடியே கோபியை கிளி கிளின்னு கிழிச்சிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு பாக்கியாவை பார்க்க போகிறீங்க கோபிநாத், நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு எதிராக சவால் விட்டுட்டு வருவாங்க. ஸோ ஒரு வழியாக இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுக்காமல் கோபி தான் பாக்கியாவுக்கு எதிராக இந்த மாதிரியா பண்ணது அப்படிங்கிறத ரொம்பவே சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டாங்க பாக்கியா.
ஸோ எனிவே இனி கண்டிப்பாக கோபிக்கு எதிராக பாக்கியா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுமே நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.